நீங்க பண்ணிட்டீங்களாப்பா? என்னமோ கள்ளக்கடத்தல்கார நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டுற. யாருப்பா ஆபீசரு? தம்பி உங்க பேர் என்ன? ஆபீசர் உங்க பேர் என்னங்க ஐயா? இல்ல என் பேர் உலகத்துக்கே தெரியும், நீ அப்படி கிராஸ் பண்ணி கொண்டு நிப்பாட்டுற. நான் கள்ளக்கடத்தல்காரன் ஓடிட்டு இருக்கேனா? எங்கேயாவது ஓடி போறேனா? முதல்ல இந்த மாதிரி அநாகரிகமா நிப்பாட்டாதீங்க. என்னப்பா உன் பேரு? ஏ ஒரு போட்டோ பிடி. நிப்பாட்டுற மாதிரி நிப்பாட்டுற. உனக்கு போட்டோ எடுக்கணும்னா நல்லா எடுத்துக்க. கண்ணாடி யாருப்பா அவர் பேர் நோட் பண்ணு. சரக்குன்னு வந்து வண்டி முன்னாடி நிப்பாட்டுற. ஏய் உலகமெல்லாம் சுத்திக்கிட்டு ஓட்டு கேட்டு வந்துகிட்டு இருக்கேன். யார் அவரு? இந்த டாம்பிகமெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. தேர்தல் கமிஷன் ரூல்ஸ் படி நடந்துக்குங்க. யாரு என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நிப்பாட்டுங்க. கதிர் ஆனந்த வண்டி போய் இப்படி நிப்பாட்டி மடக்கியா பாரு. அடிச்சிருந்தா என்ன பண்ணுவ நீ? ஏன் அதை நல்லா நோட் பண்ணு. ஒரு பேரை நோட் பண்ணு, வண்டி நம்பரை நோட் பண்ணு. அவன் டூப்ளிகேட் ஆளான்னு பேரு.
போயிட்டு இருக்க. அப்புறம் பின்னாடி வண்டி என்ன பண்ணுவான்?